அது மனுஷங்கக்கிட்ட உண்மையாக நடந்துக்கணும். நாம் பழகுறவங்ககிட்ட நம்ம உண்மையாக நடந்துக்கணும். பொய்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடாது, பொய்யா ஏமாற்றக்கூடாது. இந்த பழக்கம், ஏமாத்துகிற பழக்கம், பொய் பேசுகிற பழக்கம், உண்மையாக இல்லாமல் போகிற அந்த பழக்கம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா பெற்றோர்களிடமிருந்து தான் பிள்ளைகளுக்கு ஆரம்பிக்குது. பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை அச்சுறுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வளர்க்குறோம், என் பிள்ளைய நல்லா வளர்க்குறோன்னு சொல்லிட்டு பிள்ளைகளை அச்சுறுத்தி வளர்க்குறாங்க, அடித்து துன்புறுத்தி அவமானப்படுத்தி வளர்க்குறாங்கன்னா அந்த சின்ன பிள்ளைகள் எப்படி பெற்றோர்கள்ட்ட உண்மையை சொல்லுவாங்க? அப்போ அந்த அடியில் பெற்றோர்களின் வன்முறையிலிருந்து தப்பிப்பதற்காக பொய் சொல்ல பழகிடுவாங்க. அதனால் பொய்யா நடந்துக்கிற அந்த வழக்கமே பெற்றோர்களிடமிருந்து தான் கற்றுக்கிறாங்க. பெற்றோர்களுடைய அணுகுமுறை தான் ஒரு பிள்ளைகள் வந்து முதல்ல வந்து பெற்றோர்களுக்கு தான் உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருக்கிற பழக்கங்கிறது சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடணும். அது எங்கன்னா பெற்றோர்களிடம் உண்மையாக இருக்க பழகணும். உண்மையாக இருக்கணும்னா பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் வந்து மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும். சும்மா வன்முறை, அதாவது ரொம்ப ஒரு தப்பு பண்ணால் கூட ரொம்ப வன்முறை அடிக்கிறது, அவமானப்படுத்துறது, கெட்ட வார்த்தை போடுறது, அப்படி பண்ணும்போது அந்த வன்முறைக்கு பயந்து அந்த குழந்தைகள் பொய் சொல்ல கற்றுப்பாங்க. அந்த வன்முறையிலேருந்து தப்பிக்கணுங்கிறக்காக அவங்க சொல்கிற அந்த முதல் பொய் தான் கடைசி வரைக்கும். அப்போ மனுஷங்கிட்ட உண்மை பேசக்கூடாது, உண்மை பேசினா வன்முறை தான், பொய் பேசினா தான் அந்த வன்முறையிலேருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் வந்து பிள்ளைகளுக்கு அந்த பழக்கங்கிறது சின்ன வயசில் பிள்ளைகளுக்கு அப்படி தான் உருவாகுது. அது மாதிரி பெற்றோர்களும் பொய் சொன்னாங்கன்னா அதை பார்த்து அவங்க கற்றுப்பாங்க. பெற்றோர்களும் பொய் சொன்னாங்க, பெற்றோர்களும் உண்மையாக இருக்கிறது கிடையாது, அவங்க நேர்மையாக இருக்கிறது கிடையாதுன்னா பெற்றோர்கள் எப்படி வாழ்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில் நேர்மை இல்லைன்னா உண்மை இல்லைன்னா அதை பார்த்து அவங்க பிள்ளைகளும் கற்றுப்பாங்க. மற்றபடி வந்து அது ஒரு வகை, அது அது அந்த வழியிலையும் அவங்க வந்து எப்படி உண்மையாக நடந்தாங்கன்னா உண்மையாக கற்றுக்க போகிறாங்க. இப்போ பொய்யா நேர்மை இல்லாமல் நடந்துக்கிட்டாங்கன்னா நேர்மை இல்லாத ஒரு நடைமுறையை பெற்றோர்களிடம் வந்து கற்றுக்கொள்வார்கள். மற்றபடி வந்து பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை வளர்க்குறோம் அப்படிங்கிற பேரில், கண்டித்து வளர்க்குறோங்கிற பேரில் வன்முறை வழியில் குழந்தைகளை வளர்க்கும்போது பிள்ளைகள் அந்த வன்முறையிலிருந்து தப்பிப்பதற்காக பொய் சொல்ல கற்றுக்கிறாங்க பெற்றோர்களிடம். அது மாதிரி ஆசிரியர்களிடம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போனால் பள்ளிக்கூடத்தில் தான் பெரும்பாலான நேரம் அவங்க பள்ளிக்கூடங்களிலும் செலவழிக்கிறாங்க. அப்படிங்கும்போது பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்களும் வன்முறை வழியில் அந்த மாணாக்கர்களுக்கு கல்வி கற்பிக்கும்போது ஆசிரியர்களின் வன்முறையிலிருந்து தப்பிப்பதற்காக ஆசிரியர்களிடம் பொய்யை சொல்கிறாங்க. இப்படி வீட்லேயும் பொய், வெளியிலையும் பொய், இப்படி பொய்யாவே வாழ்ந்து பழகுறாங்க, பொய் பேசி பழகுறாங்க. உண்மை பேசாமல் பொய் பேசினா தான் இங்கே பாதுகாப்பு. வன்முறையிலேருந்து தப்பிக்கணும்னா பொய் தான் பேசணும். அப்போ யாருக்குமே நம்பிக்கை இல்லாமலே இளமை காலம் வரைக்கும், சின்ன வயசுலேருந்து இளமை காலம் வரைக்கும் யாருக்கும் நம்பிக்கை இல்லாமல், யாருக்கும் உண்மையாக இல்லாமல் பொய் பேசி அவங்க வளர்கிறாங்க. பிற்காலங்களில் அவர்கள் வந்து அந்த பழக்கமே பின்னாடியும் தொடர்ந்து வருகிறது. அதனால் குழந்தைகளை அவங்ககிட்ட வந்து அவங்க உண்மையாக இருக்கணுங்கிற நோக்கத்தோடு பழகும்போது மென்மையாக அவர்களை கையாள வேண்டும். மென்மையாக மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களும் மாணவர்களை மென்மையாக கையாள வேண்டும். அப்போ தான் வந்து அவங்க வந்து பழகுறவங்ககிட்ட உண்மையாக இருப்பாங்க, நம்பிக்கையோடு இருப்பாங்க. அது மாதிரி உண்மையாக இல்லைன்னா உன்னை அடிச்சு விடுவேன், அடி தொலியை உரிச்சிருவேன், தோலை உரிச்சிருவேன், என்கிட்ட உண்மையாக இருக்கணும், பொய் பேசினா அவ்வளோதான் அடி பின்னிடுவேன் அப்படின்னு சொல்லி அச்சுறுத்தலுக்கு பயந்துக்கிட்டு உண்மையாக இருக்கக்கூடாது. அது மாதிரி பெற்றோர்களுடைய அச்சுறுத்தலுக்கு பயந்துக்கிட்டு, வன்முறைக்கு பயந்துக்கிட்டு, வன்முறை மீது உள்ள அந்த அச்சுறுத்தலுக்கு பயந்துக்கிட்டு, வன்முறை அச்சுறுத்தல்களுக்கு பயந்து கொண்டு அவர்கள் உண்மையாகவும் இருக்கக்கூடாது. உண்மையாக இருக்கிறதுங்கிறது ஒரு மென்மையான செயல். மனசாட்சி பிரகாரம் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணுங்கிறது வந்து யாருக்கோ பயந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. பெற்றோர்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ யாருக்கோ பெரியவங்களுக்கு பயந்துக்கிட்டு வன்முறை அவங்க இல்லைன்னா நம்மளை அடிப்பாங்க அப்படி இப்படின்னு பயந்துக்கிட்டும் அவங்க உண்மையாக இருக்க, அந்த மாதிரியாகவும் உண்மையாக இருப்பதற்கு அவர்களுக்கு பழக்கம் கொடுக்கக்கூடாது. உண்மையாக இருப்பது வந்து மனசாட்சிப்படி நேர்மையாக இருக்கணும். உண்மையாக இருப்பதால் உனக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, அந்த பலனை உணர்ந்து உண்மையாக இருந்ததால் தான் இது நமக்கு கிடைச்சிருக்கு, நமக்கு கிடைச்ச நல்ல விஷயங்கள் எல்லாமே உண்மையாக இருந்ததுனால தான் கிடைச்சிருக்கு. இல்லை, உண்மையாக இருப்பது எதற்காக என்றால் அதனால் நிறைய நன்மைகள் கிடைக்கும், நீ வாழ்க்கையில் உயர்வ அப்படிங்கிறத உணர்த்தரணும். நீ உண்மையாக இருந்ததுனால தான், உண்மையாக உழைத்ததால் தான், பொய்கள் பேசாததால் தான், பொய்யாக நடந்து கொள்ளாததால் தான் நீ வாழ்க்கையில் முன்னேறினா என்பது அந்த குழந்தைகளுக்கு உணர வச்சுட்டா போதும். மற்றபடி அடித்து அச்சுறுத்தி உண்மையாக இருக்க வைக்கக்கூடாது. அது மாதிரி அச்சுறுத்தும் போது அச்சுறுத்தலுக்கு பயந்து உண்மையாகவும் இருப்பாங்க. அந்த அச்சுறுத்தலுக்கு பயந்து நீங்கள் வன்முறையை காட்டி பிள்ளைகளை பயமுறுத்தும் போது அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக பொய்ன்னு சொல்லுவாங்க. என்ன வேணாலும் நடக்கலாம். ரெண்டுமே மோசமான விளைவு தான். அப்போது நீங்கள் அச்சுறுத்தி வன்முறையை கையாண்டு அவர்களை உண்மையாக இருக்கும்படி, உண்மையை பேசும்படி கட்டாயப்படுத்தினால் அவங்க அந்த அச்சுறுத்தலுக்கு பயந்து உண்மையாக இருந்தாலும், அந்த அச்சுறுத்தலுக்கு பயந்துக்கிட்டு பொய் சொன்னாலும் ரெண்டுமே மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் உண்மையாக இருப்பதனால் உயர்வு ஏற்படும் என்பதை உணர வைக்கணும். உண்மையாக நம்பிக்கையாக உண்மையாக இருப்பதன் மூலம், உண்மைகளை பேசுவதன் மூலம் உனக்கு உயர்வு கிடைக்கும், நல்ல அன்பு கிடைக்கும். உண்மையாக இருந்தால் தானே அன்பு கிடைக்கும், ஒரு உறவு முறை ஏற்படும், நாலு பேர் பழகுவாங்க, நல்லா பழகுவாங்க, அன்பு கிடைக்கும், பாசம் கிடைக்கும், மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படிங்கிறத உணர்ற மாதிரி அவங்க உணர வச்சுட்டாலே போதும். அதை வந்து பிள்ளைகள் வந்து இப்போ அப்படியே கெட்டியாக பிடிச்சிப்பாங்க அந்த அந்த நடைமுறையை. உண்மையை நம்பிக்கையை கரம் பற்றி வாழ்வில் பயணம் செய்வார்கள்.